Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொது e sevai maiyam என்றால் என்ன, பொது e sevai maiyam வந்து எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இன்கம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனாகவே கமெண்ட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான சொல்யூஷன், இதுக்கான ஆன்சரை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நீங்கள் ஒரு நெட் சென்டர் வச்சுருக்கலாம், இல்லை வந்து ஒரு சின்ன ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கலாம், இல்லை நான் வந்து பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன், என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, ஆனால் எந்த பிஸ்னஸ் செய்யணும்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு e sevai மையத்தை நீங்கள் வந்து உருவாக்கி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்கிறது மூலிமா நீங்கள் வந்து வருமானம் பார்க்க முடியும். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். பொது e sevai maiyam எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சேவை, அதாவது மக்களுக்கு சேவையை பண்ணி கொடுக்கறது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வருமானம்லாம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த e sevai மையத்தை வந்து ரன் பண்ண முடியும். ஆக்சுவலாக பொது e sevai maiyam அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த நம்ம டிஜிட்டல் உலகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாருமே சர்டிஃபிகேட்டை வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க அது நம்ம தமிழக கவர்மெண்ட்டு. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொது e sevai maiyam அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து லான்ச் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது மூலியமாக நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், விடோ சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஓஏபி பென்ஷன் வாங்குற சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், native certificate, first graduate certificate, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த e sevai மூலியமாக நம்ம வந்து அப்ளை பண்ணி மக்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடியலாம் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறது மூலியமாக நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கும் ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து பெருக்கிக்கிட முடியும். நீங்கள் வந்து ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒரு சின்ன ஒரு நோட் ஷாப், நோட் புக், ஒரு ஸ்டேஷ்னரி ஸ்டோர் வச்சுருக்கலாம், ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கலாம், இல்லை ஒரு நெட் சென்டர் வச்சுருக்கலாம், ஒரு Internet Cafe வச்சுருக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிறது மூலியமாக நம்மளுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ், ஒரு ஐடி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்தை நீங்கள் பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. தனியார் e sevai maiyam தொடங்குவது எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். e sevai மையத்தை தொடங்குவதற்கு கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் ஒரு கம்ப்யூட்டர் வந்து கண்டிப்பாக தெரி தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி வந்து டைப் அடிக்கணும், டைப்பிங் ஸ்கில் எக்ஸ்பெஷலி வந்து தமிழில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். e sevai maiyam தொடங்குவதற்கு கணினி அறிவும் தமிழ், ஆங்கிலம் டைப்பிங் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, பொது e sevai maiyam தொடங்குவதற்கு முன்னர் T N E Sevai dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும். தங்களது பெயர், தொலைபேசி எண் மற்றும் தங்களது கம்பெனி அல்லது கடையின் பெயரை ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும். ரிஜிஸ்டர் செய்த பிறகு ரிஜிஸ்டர் செய்தவுடன் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து அப்படியே என்ட்ரு பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ண போகிறீங்க. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது மூலியமாக நீங்கள் வருமானம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் சொன்னது வந்து ஒரு சிட்டிசன் லாகின். நீங்கள் வந்து தனிப்பட்ட நபருக்கு வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் இது மூலியமாக உங்களுக்கு அதிகமாக வருமானம் வந்து வராது. இப்போது தமிழக அரசு பொது e sevai maiyam தொடங்குவது எப்படி, அதை பார்த்தா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான ஆவணங்கள் பேன் கார்டு, ஜிஎஸ்டி மற்றும் கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் வைத்து பதிவு செய்து கொள்ளவும். முதல்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நம்ம வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பதிவு செய்தவுடன் உங்களுக்கு user I D, password, citizen access number, unique I D கொடுத்து விடுவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிஎஸ்சி பொது சேவை மையம் வந்து தொடங்குவது எப்படி? சிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து காமன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவோம். நேஷ்னல், அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி மக்கள் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த சிட்டிசன் சாரி இந்த சிஎஸ்சி சென்டர்னு சொல்லுவோம். ஓகே, இந்த விதத்தில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிட்டிசன் அக்சஸ் நம்பர், அதாவது can number சொல்லுவோம். Can number என்னும் அந்த சர்டிஃபிகேட்டை அக்சஸ் செய்ய வேண்டும் எனில் தேர்ட் பார்ட்டியிடம் அக்சஸ் வாங்க வேண்டிய வாண்டி வேண்டி வரும். ஆனால் நீங்கள் can number நீங்களே ரிஜிஸ்டர் செய்த பிறகு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த can number வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கிறேன். எல்லார் எல்லாருமே தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாருமே e sevai மையத்தில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். Can number அப்படிங்கிறத வந்து நம்ம கவர்மெண்ட் சைட்லேயே நம்ம வந்து e sevai maiyam அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து can number வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இந்த அரசு பொது e sevai maiyam தொடங்குவதற்கு என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணணும், என்னென்ன என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதுக்கு வந்து முதலீடு இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் வந்து டிடி எடுத்து வந்து யாருக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னா, டிஎன் அரசு cable T V corporation limited Chennai அப்படிங்கிற அந்த அட்ரஸ்க்கு அந்த டிடி எடுத்து நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து டிடி எடுத்து அனுப்பணும். டிடி எடுத்த பிறகு தங்களுடைய அப்ளிகேஷனை சரி செய் செய்த பிறகு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எப்படிங்க? அதுக்கப்புறம் பத்தாயிரரூபா நம்ம வந்து அரசு கேபிள் டிவி அப்படிங்கிற அந்த அட்ரஸ்க்கு நம்ம வந்து டிடி எடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் செலுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேற்கட்ட ஆவணங்கள் சரியாக இல்லை எனில் பத்தாயிரம் ரூபாயை திருப்பி கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்தி e sevai மையத்தை தொடங்கிய பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து தங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே திருப்பி செலுத்திடுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து e sevai maiyam அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், நீங்கள் எந்த மாதிரி சர்வீஸ் வந்து பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அமௌண்ட் கேட்குறாங்க. எல்லாருமே இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் அவங்க வந்து அமௌண்ட் கேட்குறாங்க. டிஏடிடிவி என்ற நிறுவனம் தான் இந்த சேவையை வழங்குவதால் ஒன் இயர் கான்ட்ராக்ட் மூலம் முப்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து எடுத்துக்கிடுவாங்க. மீதி எழுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எப்படி அந்த டிஏடிடிவி அப்படி அந்த கம்பெனி வந்து தான் இந்த விஷயங்கள்லாம் இந்த e sevai maiyam அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. அதில் ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்துடணும். மீதி எழுபது பர்சன்டேஜ் கமிஷன் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்கிறாங்க. e sevai maiyam தொடங்குவது எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று e sevai maiyam தொடங்குவதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன? கண்டிப்பாக ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள், என்னென்ன குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக பொது e sevai maiyam தொடங்குவதற்கு நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இடம் இருக்கணும். Computer, xerox machine, lamination, colour print, colour xerox போன்ற பொருட்கள் வாங்க வேண்டும் மற்றும் பணம் மொத்தமாக ஐம்பதாயிரரூவா தேவைப்படும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த ஐம்பதாயிரரூவா நம்ம சார் பே பண்ணிவிட்டு நம்மளுக்கு கிடச்சிரும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருந்துச்சுனாலே இது வந்து நீங்கள் சூப்பராக வந்து பண்ண முடியும். மிக பிரம்மாண்டமாக மக்களுக்கு சேவை செய்கிறது மூலியமாக நீங்கள் வந்து வருமானம் வந்து பார்க்க முடியும். ஓகே, இப்போது உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்கலாம். ஓகே, இப்போ சொல்கிறது எல்லாமே எனக்கு வந்து இருக்குது, நான் என் யாரை போய் வந்து அப்ரோச் பண்ணணும், இந்த e sevai maiyam இந்த லாகின் ஐடி வாங்குறதுக்கு, இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த e sevai maiyam அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே எல்லா நாளுமே கொடுத்துட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாள் ஒரு தடவை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது யார் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னா தமிழ்நாடு அந்த கேபிள் டிவி அந்த கார்பரேஷன் அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து டெண்டர் விடுவாங்க. அதாவது இந்த மாதம் வந்து டெண்டர் விடுவோம், அதுக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத நியூஸ் பேப்பர் ஆடில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி உங்களுக்கான அந்த யூசர் ஐடி, அந்த லாகின் ஐடியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொள் வாங்கிக்கிட்டு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்கிறது மூலிமா வருமானத்தை வந்து நீங்கள் வந்து ஈட்ட முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜாப்ஸு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துறதுக்கு நான் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்களோ இதை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோஸை பற்றி சந்திக்கலாம். Thank you.